ஹாய் ஹலோ welcome viewers, நாம் இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. அடுத்து மல்லி சீரியல் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மல்லி வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா வந்து நல்லா பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ராஜேஸ்வரியும் எல்லாருமே வந்து நல்லா பார்த்துட்ருக்காங்க. சரி, திடீர்னு ஒரு சத்தம், மல்லி அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா கல்லி என்னடா ஜொல்லி அப்படின்ட்டு வந்து நம்ம மல்லி வந்து எழுந்து வந்து பார்க்குறாங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா விஜய் வந்து வீட்டுக்கு வந்துட்டாருங்க. எங்கேருந்துடா வீட்டுக்கு வந்தான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெளியே போயிருப்பான், எங்கேருந்தாவது வந்து வீட்டுக்கு வந்திருப்பான். அது கூட வந்து கேள்வியாங்க. சரி ஓகே, வந்தவன் வந்து சும்மாவாக இருந்தான், பிடிச்சிக்கிட்டு மல்லியை பிடிச்சிக்கிட்டு ஒரே ரொமான்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருந்தான். அந்த ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு கூட வந்து 5 நிமிஷம் தான் டைம் இருந்துச்சு. நல்லா வந்து ரொமான்ஸை பண்ணிவிட்டு திடீர்னு வந்து அவங்க அக்கா ஒரு குரல், என்னடா குரல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு அப்படின்ற மாதிரி குரல்னு நினச்சிடாதீங்க. விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் போட்டுக்கிட்டு அப்படியே வந்து மயங்கி வந்து சொடங்கி சோபா மேலேயே வந்து விழுந்துட்டாங்கங்க. சரி ஓகே, சொடங்கி சோபா மேலே விழுந்தவங்க வந்து சும்மாவா இருந்தாங்க. வச்சாங்க பாருங்க ஒரு ஆப்பு. என்ன ஆப்பு? நம்ம பட்டாக்ஸுக்கு ஆப்பு வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இல்லைங்க, அந்த மாதிரி ஆப்பு இல்லை. நம்ம மல்லிக்கு வந்து வச்சாங்க ஒரு பெரிய ஆபத்தாக. அந்த ஆபத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாத்திரையை வந்து மாற்றி வச்சுட்டாங்க. மாத்திரையை வந்து மாற்றி வச்சதும் நம்ம விஜய் வந்து சும்மாவாக இருப்பார். ஏண்டி அறிவு கெட்ட நாயை, இவ்வளோ வந்து உன்னை கிராமத்தான்றது வந்து கரெக்டாக வந்து நிரூபிச்சுட்ட. நீ எல்லாம் வந்து ஸ்கூலில் வந்து டீச்சராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்னு வேறு வந்து சொல்லி சொன்னியே, உனக்கெல்லாம் வந்து படிக்கக்கூடாது தெரியாது, எந்த மாதிரியான மாத்திரை வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், என்ன மாதிரியான மாத்திரை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாதா? மாத்திரையை வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்து மாற்றி என் அக்காவை வந்து இன்னும் 2 மணி நேரத்தில் நான் வந்து பார்க்காம இருந்தால் அவள் வந்து அந்த மாத்திரையை போட்டு செத்தே போயிட்டுருப்பாளே. உனக்கு வந்து என் அக்கா வந்து சாவணும் தான் வந்து ஆசையாக இருக்கா, அதுக்காக தான் நீ வந்து மாத்திரையை வந்து மாற்றி கொடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து ஏறு ஏறுன்னு ஏறுறாருங்க. நம்ம விஜய் இருந்துட்டு, ஏங்க நீங்கள் கூட வந்து என்னை வந்து நம்பலையா? நான் வந்து அந்த மாதிரியான நினப்பில் வந்து நான் வந்து மாத்திரையெல்லாம் மாற்றி கொடுக்கல. நான் வந்து அவங்க என்ன கொடுத்தாங்களோ மெடிக்கலில் அதே சீட்டை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்து டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷனோடு வந்து கொடுத்து தாங்க வந்து நான் வந்து அந்த மாத்திரையை வந்து வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் வந்து என்னவே வந்து சந்தேகப்பட்டுட்டீங்களே, நான் வந்து வாங்கிட்டு வந்த மாத்திரை வந்து பாருங்கள் இங்கே தான் இருக்குது, அவங்க வந்து இந்த மாத்திரையை விட்டுட்டு வந்து ரஞ்சிதா கொடுத்த மாத்திரையை வந்து எடுத்து போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து ரஞ்சிதா மேலே வந்து தூக்கி வந்து போட்டாங்க. உடனே வந்து பார்த்தீங்களா, திரு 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 திருன்னு முழிக்கிறாங்க. நம்ம ரஞ்சிதா வந்துட்டு, என்னது நான்லாம் மாத்திரை கொடுக்கல, அது வந்து எனக்கு வாங்கின மாத்திரை, அக்கா தான் வந்து வாங்கி மாற்றி வந்து போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து எல்லோரும் மாற்றி மாற்றி அவங்கவுங்களுக்கு வாங்கின மாத்திரை அவங்கவுங்க போடுங்கன்னா, யார் யாருக்கு வாங்கின மாத்திரை யார் யாரோ வந்து போட்டுட்ருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து உடனே அவங்க அக்காவே வந்து திட்டாரு. ஏன்க்கா உனக்கு நீ வந்து ஃபாரினில் வேறு இருந்திருக்க, ஃபாரினில் இருந்தாலும் வந்து உனக்கு வந்து எந்த மாத்திரை எப்படி போடணுன்றது வந்து கூட உனக்கு வந்து தெரியாதா? ஏன் உனக்கு எழுதி கொடுத்த மாத்திரை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கூட உனக்கு வந்து தெரியாதா? இதை வந்து கேட்டு போடணுன்றது கூட உனக்கு வந்து தெரியாதா? ஆல்ரெடி வந்து இதில் வந்து 4-5 மாத்திரை வேறு வந்து எடுத்திருக்காங்க, அது கூட வந்து உங்களால் கெஸ் பண்ணிட்டு வந்து புது மாத்திரை தானே, நீங்கள் வந்து இப்போ தானே வந்து பேஷண்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இப்போ தானே வந்து டாக்டர் வந்து மாத்திரை வந்து எழுதி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து உடனே ராஜேஸ்வரியை திட்டுறாரு. ஏன் மேலே சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து திட்டிட்டு இருக்காங்க. அப்படி திட்டுறதுலேயே வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து தட்டி விட்டு போங்க. Bye bye, see you, tata.